காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை தடையில்லா போக்குவரத்து சேவையின் முன்னணி நிறுவனம் Sai Krishna transport, Madhavaram, Chennai.
Hello friends, வணக்கம் and welcome back to our channel S Plex. So இந்த வீடியோல பாத்தீங்க அப்படின்னா நம்ம சினிமாவினுடைய அப்டேட்ஸ் தான் பார்க்க போறோம். முதல் அப்டேட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப தவமாய் தவம் இருந்து இப்பதான் நடிகர் சங்க கட்டிட பணி வந்து துவங்கி இருக்கு. ஸோ எஸ்ங்க, ஆல்ரெடி வந்து நடிகர் சங்க கட்டிட பணி வந்து அறுபது சதவிகிதம் வந்து ஆல்ரெடி இருந்து முடிஞ்ச நிலையில வந்து பாதியிலேயே வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. ஸோ எப்பப்பா கட்டுவீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளேயும் இருந்தது. அண்ட் இடையில கூட கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே கூட இருந்தது. பட் அந்த ப்ராப்ளம் எல்லாம் தகர்த்து வெளிவரும்போது என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிதியுதவி இல்லை, கரெக்டான ஒரு நிதி இல்லை கட்டிடம் கட்டுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதற்கப்புறம் பேங்க்ல போய் கடன் வாங்குறதெல்லாம் கூட, பட் அதெல்லாம் தாண்டி எல்லா சக நடிகர்கள் எல்லாருமே வந்து உதவி செஞ்சு இப்போ அதுக்கான நிதியுதவி கிடைத்து விட்டதாகவும் Naasar அவர்கள் வந்து இப்போ பணியை வந்து துவங்கி வச்சிருக்கிறாரு. ஸோ அது மட்டும் கிடையாது, உள்ள கட்டிடத்துக்குள்ள என்னென்ன வரப்போகுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, திருமண மண்டபம், நடிகர் சங்க அலுவலகம், உடற்பயிற்சி கூடம், நடிப்பு பயிற்சி மையம் அப்படிங்கிற மாதிரி நிறைய கட்டிடங்கள் எல்லாமே வருது. அது மட்டும் கிடையாது, இந்த வருஷத்தோடவே எல்லாத்தையும் முடிச்சிருவாங்க. ஸோ கட்டிடம் வந்து முழுவதாக முடிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பார்ப்போம் எந்த அளவுக்கு உண்மை, எப்படி அவங்க நிறைவேற்றுறாங்க அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ செகண்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப்டர் முப்பத்தி ஆறு வருஷத்துக்கு அப்புறம் மணிரத்னம் அண்ட் கமலஹாசன் சார் இவங்க ரெண்டு பேருடைய காம்போ வந்து திரும்ப போகுது ஆஃப்டர் நாயகன். ஸோ நாயகன் வந்து இப்போ கூட மறக்க முடியாத அப்படி ஒரு திரைப்படம். ஸோ அதே மாதிரி ஒரு கம்பேக் தான் டெஃபினட்டா தக் லைஃப்லையும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ தக் லைஃப் ஷூட்டிங்ல ஆல்ரெடி பாத்தீங்க அப்படின்னா ஜெயம் ரவி சார், துல்கர் சல்மான் இவங்க எல்லாருமே வந்து இணைஞ்சிருந்தாங்க. பட் வந்து நம்ம கமல் சார் வந்து இப்பதான் எலெக்ஷன் வேற முடிஞ்சது. ஸோ அந்த எலெக்ஷன் டைமிங்ல கொஞ்சம் பிஸியா இருந்தனால இவங்களுடைய ஷெட்யூல் எல்லாமே பாதிக்கப்பட்டதுனால இவங்க எல்லாருமே தக் லைஃப்ல இருந்து ஜெயம் ரவி சாரும் சரி, துல்கர் சல்மான் சாரும் சரி ரெண்டு பேருமே வந்து விலகி அதற்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா எஸ்டிஆர் அவர்கள் வந்து இணைஞ்சிருந்தாங்க இந்த திரைப்படத்துல. ஸோ ஷூட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னையில இருந்து வந்து ஷூட் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ டெல்லியில தான் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஆஹ் ஆல்மோஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி டேஸ் ஷூட் வந்து டெல்லியில மட்டுமே நடக்கும். ரெட் ஃபோர்ட், துக்ளகாபாத் இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் மெயின் போர்ஷன்ஸ் வந்து எடுக்கிறதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் கமலஹாசன் சார் அவருடைய பிஸி ஷெட்யூலான அரசியல் எல்லாத்தையுமே வந்து இப்பதான் எல்லாமே எலெக்ஷன்லாம் முடிச்சு இல்லையா, ஸோ அது எல்லாத்தையுமே முடிச்சு வச்சுட்டு அவர் பாத்தீங்க அப்படின்னா நாளையில இருந்து அவர் வந்து தொடர போறாரு ஷூட்டிங்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு மேசிவ் கம்பேக் வந்து நம்ம திரும்ப வந்து பார்க்க போறோம். எஸ், ஸோ அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெபியூட்டன்ட் டிரெக்டர் பிரதாப் அவங்களுடைய இயக்கத்துல பேபி அண்ட் பேபி அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வந்து வெளிவரப்போகுது. அந்த ஷூட்டிங் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இந்த திரைப்படத்துல வந்து ஜெய் அண்ட் சத்யராஜ், யோகி பாபு இவங்க எல்லாருமே வந்து நடிச்சிருக்கிறாங்க. இந்த திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நகைச்சுவையான திரைப்படமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி டிரெக்டர் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஆல்மோஸ்ட் இந்த திரைப்படத்தினுடைய ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. இன்னும் இதை பத்தின அப்டேட்ஸ் எல்லாமே வந்து கூடிய விரைவில் வரும் அப்படிங்கிற மாதிரி டிரெக்டர் அவர்களே வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ அடுத்த படத்தினுடைய அப்டேட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ இதுவும் பாத்தீங்க அப்படின்னா டெபியூடன்ட் டைரக்டர் பிரிட்டோ ஜேபி அவங்களுடைய இயக்கத்துல வெளிவர போற ஒரு ஸ்டோரி தான். இந்த திரைப்படம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறம் மாறும் உலகில் அப்படிங்கிற டைட்டில்ல வந்து வரப்போகுது. இந்த திரைப்படத்துல வந்து மொத்தம் நான்கு விதமான கதைகள் இருக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஆக்டர்ஸ் யார் யார் நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பாரதி ராஜா, ரியோ ராஜ், சாண்டி, நாட்டி இவங்க எல்லாருமே வந்து நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய கதை பத்தி டைரக்டர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, இந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட நாலு பேரினுடைய ஒரு கதையா தான் வந்து நகரப்போகுது. நாலு பேருக்கான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டோரியா வந்து நகரும். ஒரு ஸ்டோரி பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஓல்டு கப்பிளினுடைய ஸ்டோரியாக இருக்கும். ஸோ அதுல தான் வந்து பாரதி ராஜா அவர்களும் வடிவுக்கரசி அம்மா அவங்க ரெண்டு பேருமே வந்து நடிக்கிறதா இருக்கு. இன்னொரு ஸ்டோரி எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்ட்ரகிளிங்கா ஒரு அம்மா ஸ்ட்ரகிள் பண்ணி தன்னுடைய பையனை வந்து வளர்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்டோரியும், இன்னொரு ஸ்டோரி பாத்தீங்க அப்படின்னா அதாவது ஒருத்தங்க வந்து ஆக்சிடென்டலா போய் ஒரு கேங் வார்ல போய் ஒருத்தர் மாட்டிக்கிறாரு, அதுல இருந்து எப்படி வராரு அப்படிங்கிற மாதிரியான நான்கு விதங்களான கதைகள் இருக்கும். ஸோ நான்கு விதமான கதைகள் வெவ்வேறாக இருந்தாலும் கூட ஏதோ ஒரு இடத்துல வந்து இவங்க நான்கு பேருக்கும் வந்து ஒரு தொடர்பு இருக்குங்கிற மாதிரி தான் இந்த ஸ்டோரி வந்து இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த படத்துல வந்து ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒன்லைன் ஸ்டோரி கேட்கும் போதே ஓ my God, ஒரு டிஃப்ரெண்ட் கதைக்களமா இருக்கே, சரி பார்ப்போம் எதிர்பார்ப்போம் இந்த படத்தை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ இந்த படத்தினுடைய ஷூட்டிங்குமே வந்து போய்கிட்டு தான் இருக்கு. ஸோ அடுத்த படத்தினுடைய அப்டேட் என்ன பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா ராஜேஷ். ஸோ ஐஸ்வர்யா ராஜேஷ் தமிழ்ல நிறைய படங்கள் நடிச்சிட்டாங்க. ஸோ வந்து ஒரு சூப்பர் ஹீரோயின், ரொம்ப அழட்டிக்காத ஒரு நா எல்லாரு கூடயும் வந்து ஒரு சமமாக பழகக்கூடிய ஒரு ஹீரோயின் ஐஸ்வர்யா ராஜேஷ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்க tamil மட்டும் இல்லாம tamil, அதுக்கப்புறம் மலையாளம், அதுக்கப்புறம் தெலுங்கு அப்படின்னு சொல்லி நடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ பாத்தீங்க அப்படின்னா உத்தரகாண்டா அப்படிங்கிற ஒரு படத்தின் மூலமாக கன்னடத்திலும் வந்து அவங்க கால் பதிக்க போறாங்க ஐஸ்வர்யா ராஜேஷ். எஸ், இந்த திரைப்படத்துல பாத்தீங்கன்னா ஐஸ்வர்யா ராஜேஷ், சிவராஜ்குமார் அண்ட் பாவனா இவங்க எல்லாருமே வந்து நடிக்க போறாங்க. அண்ட் சிவராஜ்குமார் அண்ட் பாவனா இவங்க ரெண்டு பேரும் வந்து பேரா நடிக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. ஐஸ்வர்யா ராஜேஷோட ஒரு debutant film in Kannada. So இந்த படம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆர்வமும் வந்து எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. ஸோ அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா Aranmanai four. Yes, so Aranmanai four வந்து பார்க்கும்போது எந்த ஒரு அப்டேட்டும் ஷூட் கூட போகுதானே தெரியாம இருந்த ரேஞ்சில் திடீர்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரண்மனை ஃபோர் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை வந்து சுந்தர் சி அவர்கள் வந்து கொடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா படத்தினுடைய ஷூட்டிங் எல்லாமே முடிஞ்சு பாட்டுமே வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த படம் பார்த்தீங்கன்னா எப்பப்பா வெளியிட போறீங்க, டேட்டு இன்னும் சொல்லாமலே இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. மே தேர்ட் வந்து அரண்மனை ஃபோர் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த திரைப்படத்துல of course Sundar C sir act பண்றாரு. ஸோ அதுக்கப்புறம் ராஷி கண்ணா அண்ட் தமன்னா அவர்களும் நடிக்க போறாங்க. ஸோ தேவியில அவங்கள ஒரு கோஸ் மோடில் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த படத்துல அவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஆச்சரியம் வந்து எல்லாருக்குள்ளேயும் வந்து இருக்குது. அண்ட் நீங்க நான் சொன்ன படங்கள்ல எந்த படத்துக்கு வந்து வெயிட் பண்றீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான நிறைய வீடியோக்கள் நம்ம சேனல்ல வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு மறக்காம நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் thanks for வாட்சிங்.